Hi friends, welcome to my channel. ஒன்று, இடமிருந்து வலம் கேலி ஐந்தெழுத்து. பரிகாசம். இரண்டு, இடமிருந்து வலம் பெருக்கம் நான்கெழுத்து. விருத்தி. ஒன்பது, இடமிருந்து வலம் இருட்டு எதிர்ச்சொல் ஐந்தெழுத்து. வெளிச்சம். பத்து, இடமிருந்து வலம் மேற்கு ஆங்கிலத்தில் மூன்றெழுத்து. வெஸ்ட். பதிமூன்று, இடமிருந்து வலம் இதிலிருந்து உமியை நீக்கினால் அரிசி கிடைக்கும் இரண்டெழுத்து. நெல். பதினாறு, இடமிருந்து வலம் டைனோசரை வைத்து வெளியான தொழில்நுட்பம் நிறைந்த ஹாலிவுட் திரைப்படம் ஏழு எழுத்து. Jurassic Park. பதினேழு, இடமிருந்து வலம் வியாபாரத்தின் டேஷ் சுழிவு அறிந்தவர் அவர் மூன்றெழுத்து. நெளிவு. மூன்று, வலமிருந்து இடம் சபையில் ஒன்றும் பேசாதே என்று டேஷ் காட்டினான் இரண்டெழுத்து. சாடை. நான்கு, வலமிருந்து இடம் கடவுள் உண்டு என்று நம்புபவன் டேஷ் திகன் இரண்டெழுத்து. ஆத். ஐந்து, வலமிருந்து இடம் வானம் மேகமூட்டத்துடன் இருந்ததால் வானிலை சீதோசனம் டேஷ் ஆக இருந்தது நான்கெழுத்து. மந்தம். எட்டு, வலமிருந்து இடம் அடங்காதவன் நான்கெழுத்து. தருதலை. பதினொன்று, வலமிருந்து இடம் வளைந்த முதுகு இரண்டெழுத்து.
கூன். பதினான்கு வலமிருந்து இடம் அரசர்கள் நினைத்த போதெல்லாம் காட்டுக்கு டேஷ் ஆட சென்றனர். மூன்றெழுத்து. வேட்டை. ஒன்று மேலிருந்து கீழ் படைக்கு தலைமை தாங்கி செல்பவன். ஏழெழுத்து. படைத்தலைவன். இரண்டு மேலிருந்து கீழ் விருந்தினர் வேறொரு சொல். ஐந்தெழுத்து. விருந்தாளி. எட்டு மேலிருந்து கீழ் கோர்ட்டில் உரிமையை நிலைநிறுத்த உதவும் பத்திரம். ஐந்தெழுத்து. தஸ்தாவேஜு. பதினொன்று மேலிருந்து கீழ் ஓலை அல்லது பிரம்பு பெட்டி. இரண்டெழுத்து. கூடை. பனிரெண்டு மேலிருந்து கீழ் எலும்பு முறிவுக்கு டேஷ் வைத்தியம் சிறந்தது என்று ஒரு கருத்து உள்ளது. நான்கெழுத்து. பச்சிலை. பதினைந்து மேலிருந்து கீழ் கடிதம் என்றும் சொல்லலாம். மூன்றெழுத்து. தபால். நான்கு கீழிருந்து மேல் நகை மர வேலை செய்பவர். மூன்றெழுத்து. ஆசாரி. ஆறு கீழிருந்து மேல் நோய் வேறு சொல். மூன்றெழுத்து. வியாதி. ஏழு கீழிருந்து மேல் டேஷ் மாட்டுக்காரன் தெருவில் வந்தானாம், நல்ல செய்தி சொன்னானாம். ஒரு திரைப்பட பாடல். நான்கெழுத்து. Boom boom. பத்து கீழிருந்து மேல் ஒன்றுமில்லை. மூன்றெழுத்து. வெறுமை. பதிமூன்று கீழிருந்து மேல் பண்டிகை காலங்களில் கடை தெருவில் கூட்ட டேஷ் அதிகமாக இருக்கும். நான்கெழுத்து.
நெரிசல். பதினேழு கீழிருந்து மேல் வெண்ணெயை காய்ச்சினால் கிடைப்பது இரண்டெழுத்து. நெய். பதினெட்டு கீழிருந்து மேல் வழக்கறிஞர் என்றும் சொல்லலாம். நான்கெழுத்து. வக்கீல்.
Thank you friends.